நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், எந்த விஷயத்துக்கும் நமக்கு வந்து சக்சஸ் வந்துடணும், எல்லாம் எடுத்தது எல்லாமே நமக்கு சக்சஸ்ஃபுல்லாக நடக்கணும். நம்ம ஒரு தொழில் பண்றோமா, அது நம்ம சக்சஸ் எல்லாத்த விட நம்ம வந்து சக்சஸ்ஃபுல்லாக பண்ணணும். நம்ம வந்து நமக்கு ஒரு மேரேஜ் நம்ம வீட்டில் நடக்கணும்னா அதையும் ரொம்ப ரொம்ப நிறைவாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கிறது நியாயமான ஒன்று. இதில் வந்து இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த பாடலை வந்து அடிக்கடி கேளுங்க. அந்த பாடல் வந்து உங்களுக்கு அதிகப்படியான அந்த சக்சஸுக்கு உண்டான எனர்ஜியை உங்க ஆறால கிரியேட் பண்ணும். எல்லாரும் இந்த பாட்டை உங்களுக்கு எத்தனை முறை கேட்க முடியுதோ அத்தனை முறை கேளுங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். உங்களுக்கு எல்லாமே சக்சஸ்ஃபுல்லாக வரப்போகுது. அதாவது கிளிப்பேச்சை கேட்கவா அப்படிங்கிற இந்த படத்துல இருந்து வந்தது வந்தது நெஞ்சினில் நின்றது யாரடி கிளியே அப்படிங்கிற இந்த பாட்டை கேளுங்க, சக்சஸ்ஃபுல்லா இருங்க. இந்த பாட்டு வந்து ரொம்ப அற்புதமான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு, அதில் வர வார்த்தைகளும் அது ஒரு பாசிட்டிவிட்டியான பாட்டு. அந்த பாட்டு, அந்த இசை எல்லாத்தையும் வந்து நம்ம கண்களை மூடி நல்லா இரவு நேரத்தில் கேட்டுட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. அதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அது நடந்த மாதிரி நினைச்சிட்டு இந்த பாட்டை கேட்டுட்டு படுங்க. சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நிச்சயமா நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நீங்க எல்லாரும் சக்சஸ் ஆயிருவீங்க. நற்பவி, நன்றி.